ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் தாராபலம் இருக்கும், எந்தெந்த நட்சத்திரங்கள் தாராபலம் இல்லாத நாட்களாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில் கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த நட்சத்திர நாட்கள் சாதகம், எந்தெந்த நாட்கள் சாதகம் இல்லைன்னு பார்க்கலாங்க. முதல்ல ஜென்மத்தாரை நாட்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் கலப்பு பலன்களாக இருக்குங்க. புது தொழில்கள் தொடங்கக்கூடாது, திருமணம் செய்யக்கூடாது, மொட்டை அடிக்கக்கூடாது, வளைகாப்பு செய்யக்கூடாது. என்ன செய்யலாம்னா தெய்வ வழிபாடுகள் செய்யலாம், யாக யஜ்ஞங்கள் செய்யலாம், புதுசாக ஒரு விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிக்கலாம். ரெண்டாவதா சம்பத்து தாரை நட்சத்திரங்கள். மகம், மூலம், அஸ்வினி இந்த தாரை தனவரவு கொடுக்கக்கூடிய தாரைங்க. அதாவது இந்த மகம், மூலம், அஸ்வினி இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல தொழில் முதலீன தொடங்கினா நல்ல தனவரவு இருக்கும். வருமானம் வரக்கூடிய எந்த ஒரு செயல்களையும் இந்த நாட்களில் தொடங்குறது, இல்லை வருமானம் வரக்கூடிய எந்த ஒரு சந்திப்புகளையும் இந்த நாட்களில் ஏற்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மூன்றாவதா விபத்து தாரை. பூரம், பூராடம், பரணி இந்த மூணு நட்சத்திரங்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு விபத்து தாரையா வருங்க. இது ஒரு சாதகம் இல்லாத தாரை. எந்த ஒரு புது முயற்சிகளையும் இந்த மூணு நட்சத்திர நாட்கள்ல எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. முக்கியமா பயணங்கள், தினமும் வழக்கமாக செய்யக்கூடிய பயணங்கள் தவிர வேற பயணங்களை மேற்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. நான்காவதா சேமத்தாரை. உத்திரம், உத்திராடம், கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களும் ஆயில்ய நட்சத்திரங்களுக்கு சேமத்தாரை பலம் இருக்கக்கூடிய நாட்களாக வருங்க. இந்த சேமத்தாரை ரொம்ப நல்லது செய்யக்கூடியதுங்க. இந்த மூணு நட்சத்திரங்கள், அதாவது உத்திரம், உத்திராடம், கார்த்திகை இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல எல்லா விதமான சுபகாரியங்களும் செய்யலாம், புது முயற்சிகள் செய்யலாம், எந்த ஒரு தொழிலையும் தொடங்கலாங்க. ஐந்தாவதா பிரத்யக்கு தாரை. ஹஸ்தம், திருவோணம், ரோஹிணி இந்த மூணு நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு பிரத்யக்கு தாரை பலம் இருக்கக்கூடிய நாட்கள்ங்க. இது ஒரு சாதகம் இல்லாத தாரை. இந்த நாட்கள்ல செய்யக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் அது சரியா வராது. தேவையில்லாத அலைச்சல், குழப்பங்கள் வரலாம். இந்த மூணு நட்சத்திரங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆறாவதா சாதக தாரை. சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் இந்த மூணு நட்சத்திரங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க. இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல தொடங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமா முடியும். அடுத்து ஏழாவதா வதைத்தாரை. சுவாதி, சதயம், திருவாதிரை இந்த மூணு நட்சத்திரங்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு முற்றிலுமா விளக்க வேண்டிய தாரைகள்ங்க. இந்த மூணு நட்சத்திரங்களும் தான் கடுமையான தீமை தரக்கூடியது. இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்கள்ல தொடங்கப்படக்கூடிய எந்த ஒரு காரியமும் நன்மை தராதுங்க. பதிலாக ஏண்டா இதை செஞ்சோன்னு நினைச்சு வருத்தப்பட வைக்கக்கூடிய விளைவுகளை தரும். இதனால இந்த மூணு நட்சத்திர நாட்களை தவிர்க்கிறது நல்லதுங்க.
எட்டாவதா மைத்ர தாரை, விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம். இந்த 3 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு மைத்ர தாரை பலம் இருக்கக்கூடிய நாட்களுங்க. இந்த 3 நட்சத்திர நாட்கள்லையும் எந்த ஒரு புது விஷயங்கள் தொடங்குறதுக்கும் சாதகமாக அமையும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 3 நட்சத்திரமும் ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்குங்க. ஒருத்தரை நம்பி செய்யக்கூடிய விஷயங்களை தாராளமாக இந்த நட்சத்திரங்களில் செய்யலாம். உங்களுக்கு நிச்சயமாக அவங்களால ஏமாற்றம் வராதுங்க. அடுத்து கடைசியாக பரம மைத்திர தாரை, அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். இந்த 3 நட்சத்திரங்களும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு மிக மிக அதிகமான நற்பலன்களை கொடுக்குங்க. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்கள் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு நல்ல தாராபலம் இருக்குங்க. எந்த ஒரு சுபகாரியமும் கண்ணை மூடிட்டு செய்யலாம். எந்த விதமான தாமதமோ தடையோ இல்லாமல் நல்லபடியாக நடக்குங்க. முடிவா 27 நட்சத்திரங்களில் ஆயில்ய நட்சத்திரத்துக்கு சாதகமான நட்சத்திரங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி, மகம், மூலம், அஸ்வினி, உத்திரம், உத்திராடம், கார்த்திகை, சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம், விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். அதே மாதிரி சாதகம் இல்லாத நட்சத்திரங்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பூரம், பூராடம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி, சுவாதி, சதயம், திருவாதிரை. இந்த 9 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் முக்கியமான விஷயங்கள், சுபகாரியங்கள், புது முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாங்க. ஜென்மத்தாரையான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் முன்னாடி சொன்ன விஷயங்கள் மட்டும் செய்யக்கூடாது. மற்ற விஷயங்களுக்கு ஜென்மத்தாரை ஏற்றதுதாங்க. ஆயில்ய நட்சத்திரத்துக்கான தாராபலம் தரக்கூடிய நட்சத்திரங்களையும் தாராபலம் இல்லாத நட்சத்திரங்களையும் பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தனியாக ஒரு வீடியோ பதிவு வரப்போகுதுங்க. அதை நம்ம ஸ்டார் செக்ஷன் பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஆயில்ய நட்சத்திர நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோ பதிவை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.